அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் பௌர்ணமியில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு அண்ணாமலையார் பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. பொதுவாக கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்ற ஒரு சொல்லும் உண்டு. அதன் மூலம் கோவிலின் அவசியத்தை நம்மால் உணர முடியும். நம்முடைய பாரத தேசத்தில் பல வகையான கோவில்கள் இருக்குது. அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவில்களின் எண்ணிக்கையே சொல்லவே வேண்டாம். அப்படி அமையப்பெற்ற கோவில்களில் சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என பெருமையை பெற்றதுதான் திருவண்ணாமலை கோவில். இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. பொதுவாக காசியில இருந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்கு. பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்கள்ல இது இருநூத்தி முப்பத்தி மூன்றாவது தேவார தலம். அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இது அருண சக்தி பீடமாக இருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்துல கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாக இருக்கு. இந்த தல இறைவன் அருணாச்சலேஸ்வரராகவும் அம்பிகை அழைக்கப்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவில்ல ஒன்பது கோபுரங்கள் இருக்கு. ஆறு பிரகாரங்கள், நூ நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், இதன் அடியில பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக இருக்கு. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரிய குளங்கள் கோவிலின் உள்ளே அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில தோன்றிருக்காங்க. இருவரும் சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என்று கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவராலும் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. சிவபெருமானும் ஒரு ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கக்கூடியது அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபடுவதற்கு ஏதுவராக லிங்கேஸ்வரராக காட்சி கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. பிரம்மா தனது அடிமுடியால் காண முடியவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைச்சிருக்காரு. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என்று கூறிவிட்டிருக்காரு. இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்கள்ல தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகியவை இந்த திருவிழாக்கள் இந்த கோவில்ல நடைபெறுவது இன்னும் சிறப்பு விட்டதா சொல்லப்படுது. வருடத்தின் எல்லா மாதங்களிலும் ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்துல நடந்து கொண்டே இருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ விழா சிறப்பாக நடைபெறும். தினமும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுது. சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதர்ஷனம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை நம்மால் அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவில்ல மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமைகள் அன்றுதான் விசேஷ வழிபாடுகள் நடக்கிறதாக சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை அன்று வழிபடுவோர் பிறவி பிணையிலிருந்து விடுபடலாம் என்பது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய கோபுரங்கள் அப்படின்னு பார்த்தா கிளி கோபுரம் எண்பத்தோரு அடி உயரம் கொண்டிருக்கு. தெற்கு திருமஞ்சன கோபுரம் நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம், தெற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி, மேற்கு பேய் கோபுரம் நூத்தி அறுபது அடி உயரமும் மேற்கு கட்டை கோபுரம் எழுபது அடி உயரமும் கொண்டிருக்கு. வடக்கே அம்னியம்மன் கோபுரம் நூத்தி எழுபத்தோரு அடி உயரம் கொண்டிருக்கு. வடக்கு கட்டை கோபுரம் நாற்பத்தி ஐந்து அடி உயரம் கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அண்ணாமலை கிருத யுகத்துல அக்னிமலையாகவும், கிரேத யுகத்துல மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்துல தாமிர மலையாகவும், கலியுகத்துல கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில இருபது ஆசிரமங்கள், முன்னூத்தி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த மலையை ஒவ்வொரு இடத்தை நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை ச தரிசனமாக இருபத்தி ஓரு வகை தரிசனத்தை நம்மால் காண முடியும். இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், கிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது.
கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டதாம். அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூ உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில அன்னை காமாட்சியாக தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காரு. அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்களுடைய திருமேனியில எனக்கு இடம்பாகம் தந்தருள வேண்டும் என வேண்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அண்ணாமலைக்கு சென்று தவம் செய் என்று கூறியிருக்காங்க. அவ்வாறு உமையும் தவம் செஞ்சிருக்காங்க. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியும் கிருதையும் சேரும் நாள்ல மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி என அசிரறி ஒலித்ததாம். அவ்வாறு கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தனது திருமேனியில இடம் பாகத்தை அளித்து ஆட்கொண்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவா திருவண்ணாமலையில நம்ம ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் மேற்கொள்வதால சிவலோக பதவியும், திங்கக்கிழமைகள்ல கிரிவலம் மேற்கொள்வதால இந்திர பதவியும், செவ்வாய்க்கிழமைகள்ல கிரிவலம் மேற்கொள்வதால் கடன் வறுமை நீங்கும், புதன்கிழமைகள்ல கிரிவலம் மேற்கொள்வதால் கலைகள்ல தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும், வியாழக்கிழமை ஞானம் கிடைக்கும், வெள்ளிக்கிழமை வைகுண்ட பதவி கிடைக்கும், சனிக்கிழமைகள்ல கிரிவலம் மேற்கொள்வதால பிறவி பிணை அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா நம்ம கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோவிலின் அருகே இருக்கக்கூடிய பூத நாராயண தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணன் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை நாம வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரை நாம தரிசனம் செய்ய வேண்டும். கிரிவல பாதையில எட்டு திசைகளிலுமே ஒவ்வொரு லிங்கம் இருக்கு. கிரிவலத்தை இந்த லிங்கத்தை வணங்கிவிட்டு தான் செல்ல வேண்டும். மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாக செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவாங்க என்பது சொல்லப்படுது. அவர்கள்தான் நம் மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பாங்க என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாம செல்ல வேண்டும். காலணிகள் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மகாதீபம் இந்த கோவிலா பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுது. விழாவின் இறுதி நாளன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு பத்து தீபங்களையும் மோளத்தாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு கொடிக்கம்பம் அருகே இருக்கக்கூடிய தீப கொப்பரையில ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க. அப்போது அந்த தீபத்தின் ஒளியானது முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களும் கண்டு தரிசிக்கும் வகையில வெளிச்சத்துடன் எரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு இறைவன் ஜோதி வடிவானவன். அவனுடன் நாம் இரண்டர கலப்பதால நமது முன்வினை பாவங்கள், கர்ம வினைகள், பிறப்பு இறப்பு சுழற்சி அனைத்தும் நீங்குவதே இந்த கார்த்திகை தீபத்தின் தத்துவம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவா திருவண்ணாமலை வந்து அண்ணாமலையாரை நம்ம வழிபடுவதால நம்முடைய மன துயரங்கள், திருமண வரம், குழந்தை வரம், வியாபார விருத்தி, பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, சுயதொழில் என எந்த வேண்டுதல் என்றாலுமே இந்த தலம் வந்து ஈசனை வழிபட்டால் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.